வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து தீபாவளி பண்டிகை வருஷா வருஷம் ரொம்ப அமக்கலமாக கொண்டாடப்படும். விமரிசையாக கொண்டாடுவாங்க. ரொம்ப குதூகலத்தோடையும் சந்தோஷத்தோடையும் மக்கள் வந்து கொண்டாடுவாங்க. எல்லா இனத்தவரும் வந்து அதில் பங்கு பெறுவாங்க. அதாவது தீபாவளி கிரீட்டிங் சொல்லுவாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், பிரசிடெண்ட் ஆகட்டும், மினிஸ்டர்ஸு, சீன மினிஸ்டராக இருந்தால் கூட அவரும் வந்து தீபாவளிக்கு விஷ் பண்ணுவார். அந்த மாதிரி இந்தியாவில் எப்படி கொண்டாடுறாங்களோ அதே அளவு ஒரு குதூகலத்தோட சிங்கப்பூரில் கொண்டாடுவாங்க. குறிப்பாக மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி நாள் நெருங்க நெருங்க எல்லா கடைகள்லையும் வந்து கூட்டம் அலை மோதும். அவ்வளவு சேல்ஸ் ஆகும். அதாவது குறிப்பாக மதுரையில் நம்ம பார்த்துருக்கோம், அந்த தீபாவளி நெருங்க நெருங்க இந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸே கணக்கே கிடையாது. நைட்டு வரைக்கும் இப்போ 9-10 மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. எல்லா ஸ்டாஃபும் கூட இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் பேசுறதில்ல. முதலாளியும் வந்து அவங்களுக்கு இரவு சாப்பாடு இல்லை டீ அதெல்லாம் வாங்கி கொடுப்பார் அந்த டயத்தில். ஸோ அந்த தீபாவளி வரைக்கும் வந்து அவ்வளோ மூச்சை பிடிக்கிற அளவு வேலை செய்வாங்க. அது முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் வந்து லீவ் கொடுத்துருவார் முதலாளியே. அவ்வளோ ஒரு பரந்த மனப்பான்மை அவருக்கு. ஸோ அதனால எல்லாருமே வந்து குதூகலமாக இருக்காங்க. ஏன்னா இந்த டயத்தில் நிறைய சேல்ஸ் ஆகும். மிகப்பெரிய கடையிலேருந்து மிகச்சிறிய கடை வரைக்கும், அதாவது இந்த இட்லி சுடுறாங்க இல்லையா, அவங்க இதுலேருந்து மிகப்பெரிய ஹோட்டல் வரைக்கும், நகைக்கடை, துணிக்கடை, பட்டாசு கடை, இதெல்லாம் வந்து நிறையா வியாபாரம் ஆகும். அதனால் பணப்புழக்கம் வந்து நிறையா இருக்கும் மக்கள்கிட்ட. இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி தான் அது. இந்த மாதிரி தீபாவளி போன்ற பண்டிகைகள் வர்றது வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் வரவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த தடவை வந்து நாங்கள் சிங்கப்பூரில் சும்மா ஒரு ரவுண்டு போய் பார்க்கலான்னு பார்த்தோம். அதான் நாங்கள் வந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் முன்னாலேயே போயிட்டோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஓரளவு கும்பல் இருக்குது. இப்போல்லாம் இப்போ போனீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், நடக்கவே முடியாது. ஸோ அது கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்து ரசிங்க.
தீபாவளிக்கு வந்து அரசியல்வாதிகள்லாம் கூட ஹாப்பி தீபாவளின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு போர்டெல்லாம் வைப்பாங்க. இது வந்து விமரிசையாக கொண்டாடப்படுது. ஹேம்பர்ஸ், தீபாவளி ஹேம்பர்ஸ் விற்கிறாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒளிரும் தீபாவளி அப்படி இப்படின்னு போட்டிருப்பாங்க எல்லா இடத்துலையும். இங்கே வந்து கேம்பல் லேன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ஃபுல்லாகவே அதை ஷாமியானா போட்டு இது பண்ணிடுவாங்க. இது வந்து தீபாவளி ஃபெஸ்டிவல் வில்லேஜ், தீபாவளி திருவிழா. ஸோ அங்கே வந்து சைக்கிள் இதெல்லாம் போக முடியாது.
பூக்கள், மாலைகள், அலங்கார பொருட்கள், பூஜை சாமான் இதெல்லாம் வந்து அதிக அளவில் இங்கே விற்கப்படும். ஜோதி ஸ்டோரும் இங்கே தான் இருக்குது. நிறைய அலங்கார பொருட்கள்லாம் வருது, ஃபேன்சி ஐட்டம்ஸ் வருது. இதெல்லாம் மோஸ்ட்லி இந்தியாவிலேருந்தே வருது. அது தவிர மலேசியா அங்கேருந்து வருது சில ஐட்டம்ஸு. ஸ்வீட்ஸ் நிறையா வரும். பழங்கள் அதிக எண்ணிக்கையில் வரும். வாழைப்பழம் நிறையா வருது. இது இந்தியாவிலேருந்தும் வரும், மலேசியாவிலேருந்தும் வரும். அப்புறம் பாத்தாம் ஐலாண்ட்ஸ் இருக்குது பக்கத்தில் நியர்பை, அங்கேருந்து நிறைய அந்த விளைபொருட்கள்லாம் வரும். இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்குறோமோ இல்லையோ, எல்லா கடைங்களையும் பார்த்தோம்னா அதுவே நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி மாதிரி சில ஐட்டம்ஸ் இருக்கும். மாலைகள், தொங்க விடுற மாதிரி மாலைகள். நிறைய இந்திய பண்டிகைகள் வந்து சிங்கப்பூரில் கொண்டாடப்படுறது. தைப்பூசம் ரொம்ப ஒரு பாப்புலர். ஸோ அந்த டயத்தில் வேலு அந்த இதெல்லாம் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, வேலெல்லாம் குத்திட்டு இதெல்லாம் மெய்சிலிருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் தீமிதி பண்ணுவாங்க, இப்போ கூட பண்ணாங்க இந்த மாரியம்மன் கோயிலில். ஸோ அதுவும் வந்து ஒரு ஸ்பெக்டக்கிள் டு வாட்ச். பக்தி நிறையா வெளிப்படும். அதில் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் நிறையா எடுப்பாங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுங்கிறதுல குறியாக இருக்காங்க. இது வரைக்கும் எதுவும் நிகழ்ந்ததில்லை சிங்கப்பூரில். எல்லாம் பாரம்பரியம் விடாமல் பண்ணுறாங்க. தீபாவளி சந்தைன்னு ஒன்று ஓப்பன் பண்ணுவாங்க. எவ்ரி டைம் தீபாவளி வரும்போது ஒரு டெம்பரரி மார்க்கெட் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணுவாங்க. நிறையா ஸ்டால்ஸ் அது வாடகைக்கு விடுவாங்க. அவங்கவுங்க வியாபாரிகள் வந்து இங்கே ஹையர் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் வடைன்னு அப்படின்னு போட்டிருக்கு. நிறைய விதமான பொருட்கள் கிடைக்கும். தின்பண்டங்கள், குளிர்பானங்கள், அப்புறம் ஹாட் காஃபி அந்த மாதிரிலாம் கிடைக்கும். இந்த கடையில் வந்து ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. I think இளநீர் சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். இளநீர் நிறையா வச்சுருக்காங்க அங்கே. அதை சீவி சீவி தராங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த ஒரிஜினல் வடை கிட்ட வந்திருக்கோம் நம்ம. வெளியே வந்து பெஞ்ச் போட்டிருக்காங்க, சும்மா உக்காந்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி. கொஞ்சம் வெயிலாக இருந்ததுனால ரொம்ப பேர் அங்கே உக்காரல, மதிய வேலை இது. இருந்தாலும் சாப்பிட்றவங்க இங்கே உக்காந்துருக்காங்க.
Madras coffee house, filter coffee கிடைக்கும், சுவையாக இருக்கும். இது ரொம்ப பாப்புலர் இங்கே லோக்கல்ஸ் கிட்டேயும் கூட. நிறைய தின்பண்டங்கள், இந்த மாதிரி சீடை முறுக்கு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸு. எங்கே போனாலும் நம்ம தலைவர் இருப்பார். இது வந்து ஏதோ பத்மா ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்னு போட்டிருக்காங்க. ஆன் the spot பண்ணி விற்கிறாங்க போல இருக்கு. இதுவும் வந்து அந்த தின்பண்டங்கள் கடை தான், கொஞ்சம் பாப்புலர் பிராண்ட் இது. இது வந்து குழி பணியாரம்னு போட்டிருக்காங்க. குழி பணியாரம், அதாவது இந்தியன் டாக்கோயாக்கி, அதாவது ஜப்பனீஸ் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி குழி பணியாரம். அது அங்கேயே ஆன் the spot பண்ணி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் போல இருக்கு, இங்கே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி விற்கிறாங்க. 100% பியூர் வெஜிடேரியன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதுனால அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாலைகள் எவ்வளோ வண்ண வண்ணமாக இருக்குது பாருங்கள், கலர் கலராக இருக்குது. இதெல்லாம் ரியல் மாலைகள் தான். இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வாங்கிறதுக்கு தான். அது நிறைய பொருட்கள் அடையப்பா. இதெல்லாம் துணிமணிங்க, லேடிஸு ஜென்ட்ஸு குழந்தைங்க அந்த மாதிரி அவங்களுக்கான துணிமணிகள் விற்கிறாங்க. இதுவும் இந்தோனேஷியாலேருந்து வரும் மோஸ்ட்லி, அதுதான் பாப்புலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி போல இருக்குது. இது லேடிஸ் ட்ரெஸ் மெட்டீரியல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் electronics, I think hand phone, cellphone accessories நினைக்கிறேன். சார்ஜர், அப்புறம் இயர்ஃபோன் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி மேட் இன் சைனாவாக தான் இருக்கும் இது, அதனால் ரொம்ப சீப்பு. இதெல்லாம் ஒரு மாலைகள் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். மாலைகள் வேரியஸ் சைஸஸில் இருக்குது இது. இதுவும் சின்ன சின்ன ஹேண்ட்பேக்கு, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸு, ட்ரீட் வாட்ச், இதெல்லாமே ட்ரெஸ் மெட்டீரியல் நிறையா இருக்குது. இது வந்து குட்டி குட்டியாக ஏதோ டிரான்சிஸ்டர் மாதிரி இருக்குது, பாக்கெட் டிரான்சிஸ்டர் மாதிரி இருக்குது. ரியலாக எப்படின்னு தெரியல. இது வந்து ரேடியோ மாதிரி இருக்குது. நிஜ ரேடியோவா இல்லை ஸ்பீக்கரா என்னன்னு தெரியல பார்க்குறதுக்கு. இதெல்லாம் குழந்தைங்க டாய்ஸு, இந்த மோட்டர் டாய்ஸு, அந்த மாதிரி ரிமோட் கண்ட்ரோலில் ஓட்டுறது, ஏரோப்ளைன், அந்த மாதிரி டாய்ஸு குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஏன்னா 2-3 ரோஸ் வச்சுருக்காங்க குழந்தைங்க டாய்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஏதோ ட்ரக்கெல்லாம் இருக்குது. ட்ரோன் இதெல்லாம் நிஜமாவே பறக்கும். ஆக்சுவலாக ரிமோட்டில் தான் இருக்கும், பேட்டரி போட்டு பறக்கும் இது. இந்த மாதிரி டாய்ஸும் இருக்குது, சில ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பொக்கிமான் அந்த மாதிரி ஏதோ சம்திங், அதெல்லாம் குழந்தைங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியல அதெல்லாம். மொத்தத்தில் நல்ல ஒரு ட்ரீட் வாட்ச் எவ்ரி திங். குழந்தைங்களை கூப்பிட்டு போனால் வாங்கலாம் நிறையா. இந்த மெயின் சிராங்கூன் ரோடுக்கு வந்தோம். இங்கே வந்து ஹிந்து ரோடுன்னு ஒன்று இருக்குது. ஸோ சிராங்கூன் ரோடில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அலங்கார வளைவுன்னு சொல்கிறோம் இல்லையா, தீபாவளிக்காக என்டையர் ரோடு போட்டிருக்காங்க அந்த ஆர்ச்சஸ். இது நல்ல வியூ கிடைக்கும். தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ கிடைக்கும். எவ்ரி இயர் பண்ணுறாங்க தவறாமல். 1 month 1.5 months இருக்கும் அது. தீபாவளி முடிஞ்சு கூட ஒரு 1 வீக் இருக்கும், அதுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணுவாங்க. பாருங்க ஆர்ச் எவ்வளோ அழகாக இருக்குது. ஜூம் பண்ணி பார்த்தாக்கா ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்குது ஒன்று ஒன்று, இருந்தாலும் இங்கேருந்து பார்த்தா ஒன்றா தெரியுது. அந்த ரோடில் வந்து அந்த கிருஷ்ணா ஃப்ரீ மீல்ஸ் இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இது வந்து இந்த ஃப்ரீயாக வழங்குறாங்க சாப்பாடு. மீண்டும் வந்து நம்ம அந்த இதை பார்க்கலாம். இந்த உட்காந்து சாப்பிட்ற இடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து வெயில்னால ரொம்ப கும்பல் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பேசுறதுக்கு நிறைய பேர் உக்காந்துருக்காங்க. இது ஒரிஜினல் வடை கடை தான். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த மயில் தோகை மாதிரி அலங்கார பொருட்கள். இது வந்து கேம்பல் லைன். இது இங்கே வந்து ஃபுல்லாக தோரணங்கள் கட்டி ஒரு மாதிரி இருக்கும். நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா மக்களும் நடப்பாங்க, எல்லாம் தொங்கும், இந்த மாதிரி மாலை அது இது எல்லாம் தொங்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடக்கணும். ஜோதி ஸ்டோர்ஸ். இது வந்து அண்ணாச்சியோடைய ஹோட்டல் சரவணபவன், ஹோட்டல் சரவணபவன். இங்கே வந்தோம். ஆனால் நமக்கு உள்ளே போய் சாப்பிட்றதுக்கு வந்து மனசு வரல. ஏன்னா அவங்க ஏதோ அந்த QR கோடு வச்சு அதை ஸ்கேன் பண்ணி அதை வழியாக ஆர்டர் பண்ண கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணுவாங்க. அதனால முருகன் இட்லிக்கு போயிட்டோம். அங்கே வந்து தோசை, மசால் தோசை, சாம்பார், அப்படியே பாத்திரம் நிறையா சாம்பார், வழக்கம் போல் 4-5 சட்னி கொடுக்குறாங்க. ரொம்ப டேஸ்டி. அதுவும் காஃபி கேட்கவே வேணாம், அவ்வளோ ஒரு ஃபில்டர் காஃபியோடைய அவ்வளோ ஃப்ளேவரும் அரோமா அண்ட் டேஸ்ட்டு விடுறதுக்கே மனசு வராது யாருக்கும்.
ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.